அனைவருக்கும் இனிய வணக்கம். பஞ்சாப் மாநிலம் ஜலந்தர் மாவட்டத்தில் ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்த பெண்தான் சுதி. அவள் பஞ்சாப் பல்கலைக்கழகத்தில் முதுநிலை பட்டம் பெற்று சிவில் சர்வீஸ் எக்ஸாம் மூலமாக தேர்ச்சி அடைந்து பெண் நீதிபதியாக மாறினாள். முதல் நாள் நீதிமன்றத்திற்கு வரும்போது அனைவரும் வரவேற்பதற்காக காத்து கொண்டிருந்தார்கள். வந்தவுடனே மாலை அணிவித்து அந்த நீதிபதியை வரவேற்றார்கள். அந்த விழா முடிந்தவுடனே பெண் நீதிபதிக்கு டீ தேவைப்பட்டது. அந்த வளாகத்திலேயே டீ கடை வைத்திருந்த ஒருவர் அந்த டம்ளரை நல்லா கழுவி டீ போட்டு கொண்டு போய் கொடுக்குறாரு. இந்த பெண் நீதிபதி அந்த டீயை வாங்கி குடித்த உடனே இதனுடைய கண்களிலிருந்து கண்ணீர் மல்க அப்படியே அழுது இந்த டீ கொடுத்தவரை வந்து கட்டி தழுவுனாங்க. அவரும் அப்படியே அழுதாருங்க. அவர் வேற யார் இல்லை, அந்த பெண் நீதிபதியுடைய தந்தை சுரேந்தர் என்பவர் தான். அவங்களுடைய அப்பாவுடைய தியாகத்தை பாருங்க, அந்த பொண்ணோட அந்த பாசத்தை பாருங்க. இதுக்கு மேலே வாழ்க்கையில் என்ன வேணும்? அப்போது அந்த உழைப்புக்கு கிடைத்த அந்த பதவி தான் அந்த தந்தையினுடைய அந்த தியாகத்தின் மூலமாக அந்த பெண் படித்தாள். இதுதாங்க, ஏழை குடும்பத்தில் பிறந்தாலும் கூட உழைத்தால் வெற்றி அடையலாங்கிறது இந்த குடும்பத்தின் மூலம் தெரிஞ்சுக்கலாங்க.